இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் மூன்றாம் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் இருபத்து மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. ஆண்டவர் கூறியது, நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளை இதுவே, என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். அவர்களோ செவி சாய்க்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. பிடிவாத குணமுடைய அவர்களின் தீய உள்ளத்தின் திட்டப்படி நடந்தார்கள். முன்னோக்கி செல்வதற்கு பதில் பின்னோக்கி சென்றார்கள். உங்கள் மூதாதையர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களை உங்களிடம் அனுப்பியுள்ளேன். அவர்களோ எனக்கு செவி சாய்க்கவில்லை, கவனிக்கவில்லை. முரட்டு பிடிவாதம் கொண்டு தங்கள் மூதாதையரை விட அதிக தீச்செயல் செய்தனர். நீ அவர்களிடம் இச்சொற்களை எல்லாம் கூறுவாய், அவர்களோ உனக்கு செவி சாய்க்க மாட்டார்கள். நீ அவர்களை அழைப்பாய், அவர்களோ உனக்கு பதில் தரமாட்டார்கள். தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத அவர் தண்டித்தும் திருந்தாத இனம் இதுவே என அவர்களிடம் சொல். உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்கள் வாயிலிருந்து அகன்று போயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் தொன்னூற்றைந்து. பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம், புகழ்பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். வாருங்கள், தாழ் பணிந்து அவரை தொழுவோம், தம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாள் படியிடுவோம்.
அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணிக்காக்கும் ஆடுகள். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். பல்லவி. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நான் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினான்கிலிருந்து இருபத்து மூன்று முடிய. ஒரு நாள் இயேசு பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார். பேய் வெளியேறவே பேச்சற்ற அவர் பேசினார். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். அவர்களுள் சிலர், பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபேலைக் கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஓர் அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய்ப்போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெல்செபலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே, நான் பெல்செபலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களை சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா?
வலியவர் ஆயுதம் தாங்கி தம் அரண்மனையை காக்கிறபோது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலன்களையும் பறித்து கொண்டு கொள்ளைப் பொருளையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். எதை எடுப்பது, எதை விடுவது? குறைதான் கண்ணுக்கு தெரிகிறது. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அது ஒரு சிற்றூரில் இருந்த அரசு பள்ளிக்கூடம். அதிலிருந்த எட்டாம் வகுப்பில் கணக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார் ஆசிரியர். ஓர் ஒன்பது ஒன்பது, ஈரொன்பது பதினெட்டு, மூ ஒன்பது இருபத்தி ஏழு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு என்று ஒன்பது வரைக்கும் சரியாக எழுதினார். பத்தாவது பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது என்று ஆசிரியர் ஒன்பதாம் வாய்ப்பாட்டை கரும்பலகையில் எழுதி முடித்தபோது மாணவர்கள் நடுவில் ஒரே சிரிப்பொலி. உடனே ஆசிரியர் மாணவர்கள் பக்கம் திரும்பி வாயை பொத்திக் கொண்டு சிரித்து கொண்டிருந்த ஒரு மாணவனை எழுப்பி என்ன ஆயிற்று என்று கேட்டார். அவன், பத்தொன்பது தொண்ணூறு தானே வரும், நீங்கள் பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது என்று எழுதியிருக்கிறீர்களே, அதனால்தான் சிரித்தேன் என்றான். பத்தொன்பது தொண்ணூறு என்பது எனக்கு தெரியாதா? நான் தெரிந்தேதான் பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது என்று எழுதினேன். இதன் மூலம் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு ஆசிரியர் தொடர்ந்தார். நான் எழுதிய ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் முதல் ஒன்பது வரிசை சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. தவறாக உள்ள கடைசி வரிசைதான் உங்கள் கண்களுக்கு தெரிகிறது. இதன் மூலம் மனிதர்களின் கண்களுக்கு நிறைகளை விடவும் குறைகள்தான் பெரிதாக தெரியும். அதற்காக நாம் நல்ல செயல்களை செய்வதை நிறுத்திக் கொள்ளக்கூடாது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆசிரியர் வகுப்பு மாணவர்களிடம் கூறிய அறிவுரைதான் எவ்வளவு உண்மையானது. இன்றைக்கு பலரை நாம் பார்க்கிறோம், குறைகளையே பார்த்து பழகிவிட்டதால் அவர்களால் நிறைகளை கண்டு பாராட்ட முடியவில்லை.
இன்றைய நற்செய்தியில் இயேசு தூய ஆவியால் பேயை ஓட்டியபோது அவர் பெல்செபலை கொண்டு பேயை ஓட்டுவதாக பரிசேயர் விமர்சிக்கிறார்கள். அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்கள் வாயிலிருந்து அகன்று போயிற்று என்ற வரிகளோடு முடியும். இதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வரும் பரிசேயர்களோடு ஒப்பிட்டால் அப்படியே பொருந்தும். இயேசு தூய ஆவியாரால் பேயை ஓட்டி பிணிகளை போக்கி வந்தார் என்று திருத்தூதர் பணிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். இது பரிசேயர்களுக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருந்தும் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாமலும் நம்பாமலும் இயேசு பேய்களின் தலைவனாகிய பெல்செபலை கொண்டு பேயை ஓட்டுவதாக உண்மையை திரித்து கூறுகிறார்கள் அல்லது அவரை விமர்சிக்கிறார்கள். பரிசேயர்கள் தன்னை இவ்வாறு விமர்சித்ததற்கு இயேசு அவர்களிடம், பெல்செபலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களை சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார்கள் என்று சரியான பதிலடி தருகிறார். இயேசு இறையாட்சி வந்துவிட்டதன் அடையாளமாக பேய்களை ஓட்டினார். இது தெரியாமல் பரிசேயர் அவரை விமர்சித்தது வேடிக்கையாக இருக்கிறது. சில நேரங்களில் நாம் நல்லது செய்கின்ற போதும் நம்மீது கொண்ட பொறாமையால் ஒரு சிலர் நம்மை விமர்சிப்பார்கள். அவற்றையெல்லாம் நாம் கண்டு கொள்ளாமல் இயேசுவைப் போல இலக்கை நோக்கி துணிந்து நடைபோடுவோம். உலகம் உள்ளவரை விமர்சிப்பதற்கு ஆள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதற்காக நாம் நமது முயற்சியை கைவிட வேண்டாம். எல்லா விமர்சனங்களையும் புறந்தள்ளிவிட வேண்டிய தேவையில்லை. வளர்ச்சிக்குரிய விமர்சனங்களை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்மை செய்வதற்கு ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். விமர்சகராக இல்லாமல் பாராட்டுபவர்களாக இருங்கள். ஏனெனில் இந்த உலகம் பல்லாயிரக்கணக்கான விமர்சகர்களை கண்டுவிட்டது என்கிறது ஒரு பொன்மொழி. எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் மற்றவர்கள் நல்லது செய்யும்போது பாராட்டுவோம், அவர்களது வளர்ச்சியில் அக்கறை காட்டுவோம். அந்த நகரில் கைராசியான மருத்துவர் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அவரிடம் பெரியவர் ஒருவர் வந்தார்.
அவர் மருத்துவரிடம், என்னுடைய உடலில் பலவிதமான நோய்கள் இருக்கிறது, நீங்கள்தான் அவற்றிற்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றார். பின்னர் அவர் மருத்துவரிடம், ஐயா, எனக்கு தீராத தலைவலி இருக்கிறது, பல்வலி வேறு, கைகளை ஒழுங்காக மேலே தூக்க முடியவில்லை, இரவில் சரியாக தூங்க முடியவில்லை, தொடை பகுதியில் கட்டிப்போல் ஏதோ இருப்பதால் என்னால் சரியாக நடக்க முடியவில்லை, உணவு உண்டால் அது சரியாக செரிமானம் ஆவதில்லை என்றார். இப்படி தன்னுடைய உடலில் இருந்த நோய்களையெல்லாம் பட்டியலிட்ட பெரியவர் மருத்துவரின் பதிலுக்கு காத்திருக்கவில்லை. இவ்வளவு நேரம் நான் சொன்னதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்ததற்கு நன்றி, நான் வருகிறேன் என்று விடைபெற்று சென்றார். இதை கேட்டதும் மருத்துவர், உங்களிடம் உள்ள உடல் நல கோளாறுகளை பட்டியலிட்ட நீங்கள் நான் என்னென்ன மருந்து மாத்திரைகளை உங்களுக்கு பரிந்துரைக்கின்றேன் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று கோபமாக கேட்டார். வேடிக்கையான நிகழ்வாக இருந்தாலும் இன்று பலரும் மற்றவர் அல்லது கடவுள் நமக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். நாம் அவருக்கு செவிசாய்ப்பதில்லை என்ற உண்மையை நமக்கு இது உணர்த்துகிறது. இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலில் தாவீது, இன்று நீங்கள் ஆண்டவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம் என்கிறார். அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். யூதர்கள் கொண்டாடிய முப்பெரும் பெருவிழாக்களுள் ஒன்றான கூடார பெருவிழாவில் பாடப்பட்டதுதான் திருப்பாடல் தொன்னூற்று ஐந்தாம் அதிகாரம். இத்திருப்பாடல் தாவீது மன்னரால் பாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது என்று எபிரேயர் கடிதத்தில் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்க்கிறோம். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் என்ற வரியோடு தொடங்கும் திருப்பாடல் தொன்னூற்று ஐந்தாம் அதிகாரம் இஸ்ரவேல் மக்கள் பாலை நிலத்தில் ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்ததையும் அவர்கள் தண்ணீர் கேட்டு ஆண்டவரை சோதித்தையும் பதிவு செய்கின்றது. இவ்வாறு அவர்கள் தங்களுடைய உள்ளத்தை கடினமாக்கிக் கொண்டு ஆண்டவரின் குரலை கேளாததால் அவர்கள் வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டில் நுழைய முடியாமல் போனார்கள். ஒருவருக்கு கிடைக்கும் ஆசி அவர் ஆண்டவரின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வதாலேயே வரும். இந்த உண்மை அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு தெரியாமல் போகலாம். நமக்கு தெரியாமல் இருப்பது அவ்வளவு ஏற்புடையது அல்ல. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, கடவுளின் வார்த்தைகள் வாழ்வளிப்பவை என தெரிந்தும் அவற்றின்படி நடக்காது மிக பெரிய குற்றம்.
ஆண்டவரை சோதிப்பது அவர் மீது நம்பிக்கை இல்லை என்பதையே காட்டுகிறது. ஆண்டவரின் வார்த்தைகளை கடைபிடிப்பவர்களால் மட்டுமே அவரது அன்புக்குரிய மக்களாக மாற முடியும். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக இஸ்ரவேலே செவி கொடு என்று இணைச்சட்ட புத்தகத்தில் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் ஆண்டவர் கூறுவார். எனவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்கு செவி கொடுத்து அவர் வழி நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.